ஆளை தேவன் அந்த ஸ்தானத்தில் வச்சிருக்கிறாரு. அந்த ஸ்தானத்தில் அவர் தேவனுடைய வார்த்தையை பேசும்போது அது வேலை செய்யுது. அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அது அவர் பர்ஃபெக்ட்ன்றதுனால இல்லை, அது வார்த்தை வாயில வர்றது வந்து தேவனுடைய வார்த்தை. அதனால்தான் மனுஷனை பார்த்து ரொம்ப பெருசாகவும் நினச்சிடக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் நினச்சிடக்கூடாது. வாயில வர வார்த்தை தேவனுடைய வார்த்தையான்னு பார்க்கணும். அது தேவனுடைய வார்த்தைன்னா அதை நம்ப வேண்டும். நம்பலைன்னா ஜனங்களுக்கு தான் லாஸ். அது ஜனங்களுக்கு தான் லாஸ். சில நேரம் ஜனங்க வந்து ஒரு வாலிபன் பேசுகிறான், ரொம்ப அனுபவம் இல்லாதவன் பேசுகிறான் அப்படின்ட்டு, ஆ இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு விட்டுருவாங்க. அவங்களுக்கெல்லாம் லாஸ் அது. அதனால தான் நான் நினைக்கிறேன், ஒருத்தர் பிரசங்கம் பண்ணுறப்போ ஆளையும் முகத்தையும் ரொம்ப பெருசாக பார்க்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி வந்து எல்லாமே அந்த லுக்ஸில் தான் போயிடுச்சு. வெளித்தோற்றம், பார்வை, ஸ்க்ரீன்னு, எல்இடியை பெருசாக போட்டு பிரம்மாண்டமாக போட்டு நம்ம கூட தான் போடுறோம். முகத்தை பார்க்கணும், எல்லாரும் முகத்தை பா பிரசங்கம் பண்ணுறப்போ முகத்தை பார்க்கறத விட வார்த்தைகளை கேட்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஆடியோக்கு தான் கொடுப்போம். எங்களுடைய ஃபிலாசபி ஃபஸ்ட்டு ஆடியோ. ஏன்னா விசுவாசம் கேள்வியினால் வருகிறது. தெளிவாக கேட்கணும். அந்த ஆளுடைய முகம் வந்து கேட்கறதுக்கு உதவியாக இருந்தால் பாருங்க, உதவியா இல்லையா பார்க்காதீங்க. முகம் அவ்வளோ முக்கியம் கிடையாது. அனுபவம்லாம் கூட ரெண்டாவது தான். சொல்றது வந்து வசனத்தோட ஒத்து போதா யோசிக்கணும். ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார், நிதானிக்கணும். வசனத்தோட ஒத்து போதா, தேவன் தான் சொல்றாரா, அப்படியே ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கிட்டா, அதை நம்புனா நமக்கு பெரிய பலன் உண்டு, அதில் சித்தி பெறுவோம். அந்த அம்மா பாருங்க அப்படியே விசுவாசிக்கிறாங்க. சிலர் என்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா, நான் பிரசங்கம் பண்ணுற தொடங்குறப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதை நான் பிடிச்சிக்கிட்டேங்க, அப்படியே நம்பினேன், போய் செஞ்சேங்க, இப்படி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அப்படியே ஒர்க் அவுட். நான் வந்து அவங்கள்ட்ட பெருசாக காமிச்சிக்க மாட்டேன். ஆனால் உள்ளே யோசிப்பேன், எப்படிப்பா இது ஆச்சு, என்ன நான் இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலையே, இப்படிலாம் யோசிச்சிருக்கேன் நான் நிறையா, எப்படி இந்த மாதிரி ஆகுது? அவங்க சொல்கிறாங்க, இந்த வார்த்தை சொன்னீங்க பாருங்க சூப்பர். நான் வந்து ஏதோ தற்செயலா அப்படியே சொல்லிட்டு போயிட்டேன், பெருசாக அதை நான் பிளான் கூட பண்ணல, அதை அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறேன். ஆனால் என்னமோ நடக்குது. இந்த பிரசங்கத்தில் தேவன் ஒரு மனுஷனை அழைச்சி பயன்படுத்தும் போது அற்புத விதமாக சூப்பர் நேச்சுரலாக அந்த பிரசங்கத்தின் மூலமாக ஜனங்களிடத்தில் வார்த்தையை அனுப்புகிறார். அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா, நம்பினாங்கன்னா பெரிய விதத்தில் அவங்க வாழ்க்கையில் அது வேலை செய்யுது. இந்த அம்மா அப்படி நம்புறாங்க. ஆகவே விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுவோம். இந்த மாதிரி விசுவாசத்தோட ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணலாம்.